ஆச்சுல கொடி கட்டக்கூடாதுன்னு சொல்லிச்சுல போன வருஷமே. போன வருஷமே இத்தனை பெரிய கொடி கட்டக்கூடாதுன்னு சொல்லிச்சுல. ஆ கொடியை வருங்க. அது போன வருஷமே இங்க பிரச்சனை ஆகி போச்சு கொடியை கட்டிட்டு போனதுக்கு. கொடியை அவுத்து டீசெண்டா போடுறதுன்னா போகல, பிரச்சனை எக்க போற பிரச்சனை ஆயிடுச்சு. போன வருஷமே பிரச்சனை ஆச்சுல்ல. போன வருஷமே கொடியை கட்டக்கூடாதுன்னு பிரச்சனை ஆச்சா இல்லையா? மீண்டும் மீண்டும் கொடியை கட்டிட்டு வர்றீங்க. கன்னடா கொடியை கட்டாதீங்க. தமிழ்நாட்டுல தமிழ் கர்நாடகாவில் வந்தா தமிழ் பேர் ஒரு பேர் கூடாங்கிறீங்களா? தமிழ்நாட்டுல இந்த அமைப்பை சார்ந்தவங்க கர்நாடகாவில ஒரு பேர் கூட இருக்க கூடாங்கிறீங்களா? கர்நாடகா பேர் அழிக்கிறீங்களா? அப்புறம் கர்நாடகா தமிழ்நாட்டுல கன்னட கொடி கட்டி போறீங்க? ஏன் கன்னட கொடி போட்டு கட்டி போறீங்க? தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு ஒரு கன்னடக்குள்ள நட்பா அண்ணன் தம்பியா போயிட்டு இருக்கோம். தேவையில்லாத இவனுக்கு பண்ற அமைப்புல தேவையில்லாத சிக்கல் பண்ணிட்டு இருக்காதீங்க. கொடியை கட்டி அவருக்குலாம் கொடியை இருந்தா அப்புறம் கட்சிக்காரன் எல்லாத்தையும் வந்தா நல்லா இருக்காது. கொடியை அவருக்கு முதல்ல
ಅದ್ರೆಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮೇಲ್ಗಡೆ ಕನ್ನಡ, ಕೆಳಗಡೆ ತಮಿಳು, ತೆಲುಗು ಎಲ್ಲ ಒಂದೇ.
எங்க தமிழ் பேர்
ಇವಾಗ ಇರುತ್ತಲ್ವಾ, ಅಂಗಡಿಗಳು ಇರುತ್ತಲ್ವಣ್ಣ, ಇವಾಗ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಇರುತ್ತಲ್ಲ, ಈಗ ಮಾಮೂಲಿ ಬೇರೆ ರಾಜ್ಯಗಳಿಂದೆಲ್ಲ ಬಂದಿರ್ತಾರಲ್ವ, ಮೇಲ್ಗಡೆ ಕನ್ನಡ ಇದ್ರೆ ಕೆಳಗಡೆ ತಮಿಳು, ತೆಲುಗು, ಹಿಂದಿ ಎಲ್ಲ ಪ್ರತಿಯೊಂದು ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಇದ್ದೇ ಇರುತ್ತೆ.
எங்க தெலுங்கு? கர்நாடகாவில தமிழ் எழுத்து இருக்கா? கர்நாடகாவில தமிழ் எழுத்து இருக்கா?
ತಮಿಳು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಅಂಗಡಿ ಇಟ್ಟಿದ್ರೆ ಅವ್ರ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಮೇಲ್ಗಡೆ ಮಾತ್ರ ಕನ್ನಡ ಇರುತ್ತೆ, ಕೆಳಗಡೆ ಮಾಮೂಲಿ
நீ என்னோட இன்ஸ்டாகிராம் பார்த்துருக்கீங்களா? என்ன யாரும் தெரியுமா? முத முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கோ. இன்ஸ்டாகிராம்ல நான் யாருன்னு முத போட்டு பாரு. ஜனநாயக எழுச்சி கழக சிலம்பரசன். இந்த தமிழ் பேரு, ஹிந்தி பேரு, கன்னடா பேரு, இங்க தமிழ்நாட்டுல தமிழ் பேரு எல்லா பேரும் ரிமூவ் பண்றது நம்ம வேலையே அதுதான். உங்க கர்நாடகாவில நம்ம தமிழ் பேரை போட்ட போஸ்ட் முத்து பல போஸ்ட கருப்பு கலர் பெயிண்ட் அடிக்கிறான் அந்த கட்சிக்காரன். கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சு என்ன பண்றான்? தமிழ் எழுத்து இருக்கவே கூடாதுங்கிறான். அப்ப நீங்க கர்நாடகாவில வந்து கொடி கட்டிட்டு வந்தா தமிழ்நாட்டுல என் கொடியை கட்டிட்டு வந்தா கர்நாடகா விட்டுருவீங்களா? உங்க ஊர்ல என் கொடியை கட்ட முடியுமா? உங்க ஊர்ல முதல்ல ஒரு எழுத்து போட முடியுமா?
அது அது யாரோ பண்ணிக்குவாங்க, அது யாரோ பண்ணிக்குவாங்க.
யாரும் பண்றதுல இந்த கட்சிக்காரன் தான் பண்றான். சிவப்பு மஞ்ச கட்சிக்காரன் தான் பண்றான்.
அவ யாரோ பண்ணிக்குவான், பணக்கார அவ.
யாரோ பண்றது இல்லப்பா. முத வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கன்னடா கொடி கட்டிட்டு வரக்கூடாது.
ತರ ಈ ತರ ರೂಲ್ಸ್ ಇದೆ, ಅದಕ್ಕೆ ನಾವು ಗೊತ್ತಿಲ್ಲ. ಗೊತ್ತಿದ್ದು ಮಾಡಕ್ಕೆ ನಾವೇನು ಆ ಥರ ಅಲ್ಲ.
ஒத்து இல்லாத இல்ல, நீ சபரிமலை நல்ல முறையா போ, நான் வேண்டான்னு சொல்ல. ஆனா இங்க கொடியை கட்டிட்டு போனீங்கன்னா வண்டி போவது சிக்கலாகி போயிடும். முத நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோ. முதல்ல யாருன்னு முத போட்டு பாரு. நான் யாருன்னு போட்டு பாரு. முதல்ல பாப்பா கொடியை கட்டுறி. வாங்க வாங்க வாங்க.
இதான் ஒரு நீ சபரிமலைக்கு போ, எந்த மலைக்கு வேணா போ, நல்ல முறையா போ. கொடியை கழட்டும் போக முடியாது. நீ லாஸ்ட் இல்ல, நீ கொடி கொடியை கழட்டும் போக கூடாது, கொடியை கழட்டும் போக கூடாது. நீ கொடியை கழட்டினா பெரிய சிக்கலா போய் வண்டி உடச்சிருவேன். எந்த போலீஸ் ஐடி வந்தாலும் என்னோட வேலையாகாது. நீ யாருன்னு போட்டு பாரு. அவ்வளவுதான். இங்க வாங்க, எங்க மேல நிக்கிறேன் பாருங்க, மேல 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 இங்க வாங்க.
ஆ, எங்கே இருக்கீங்க?
வேற கட்சிக்காரெல்லாம் வந்திருக்கா, கொடியை கழட்டிட்டு போயிரு. கொடியை கழட்டினா சிக்கலாகி போயிடும், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆ, நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சித்தூர் வாங்க.
கொடியை கழட்டி சிக்கல் வண்டி போவாது.
ಸ್ವಾಮಿ,
ராடோட நீ சபரிமலைக்கு போ.
ಕೂಡ
ಸ್ವಾಮಿ, ಯಾರೋ ಪಡೋರೇನು ನಮಗ್
ஏய், இந்த கட்சிக்காரன் தான் பண்றான், இந்த கட்சிக்காரன் தான் பண்றான்.
ಅವ ಯಾರ ಪண்ணிருவா ಸ್ವಾಮಿ, ನಾವು ಅವ ಯಾರ ಪண்ணிருவா.
கொடி இல்லை, சித்தூர் வரைக்கும் வாங்க.
ஏய்
ಏನ್ ಕಳಿಬೇಕಾ?
இல்லை இல்லை, சித்தூரில் காணி பார்க்கணும், கடைசி இந்த பக்கம்.
ஏய், என்ன என்ன வாய் புண்டை பேசிட்டு இருக்க? என்னண்ணா புண்டை வாய் புண்டையில எங்க பேசுற, வெளி புதைச்சிருவது கேன புண்டை.
அப்படி சரி, இப்போ ஏதாவது பார்த்து முடிஞ்சா வர முடிஞ்சா வாங்க.
தமிழ்நாட்டை வந்து தமிழ் கொடி கட்ட முடியுமாடா? கேன புண்டை. என்ன பெரிய புழுக்கடே, அதை எடுத்துருவா. என்ன பேசுற? இங்க வந்து இந்த தவறால அங்க பேசணும், அவ்வளவுதான் நினைச்சுக்கோ. வர சொல்றாடே, கூப்பிடுறீங்க. அதெல்லாம் வேற எங்க வச்சுக்கோணும். அவருனா அவுக்கணும், இல்லைன்னா நீ சிக்கல் வெளியே போக முடியாது, பாத்துக்கோ. முதல்ல யாரும் தெரியாம பேசிட்டு இருக்க கூடாது, மரியாதை இருந்துக்கணும்.
ಸರ್, ಇದು ಏನ್ ತೆಗಿಬೇಕಾ ಅಥವಾ ಏನ್ ಮಾಡೋದು?
கொடி அவுத்து நீ கிளம்பு, நீ சிக்கலா இருக்கு, இருந்தீங்கன்னா சிக்கலாகி போயிடும்.
ಅಲ್ಲ ಸರ್, ಇದು
ஹலோ.
இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், கன்னட மக்களும் தமிழ் மக்களும் மாமா மச்சம் தான்.
ஆ,
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த சிவப்பு கொடி கட்டினவன் தமிழ்நாடு கர்நாடகத்துல ஒரு பேர் இருந்தா அடிக்கிறான்.
எந்த செல்லுன்னா?
அதே வீர ரோஷம் எனக்கு இருக்கும், உன்னையோட பல மடங்கு எனக்கு இருக்கும்.
ಆ ಥರ ಎಲ್ಲ ಏನಿಲ್ಲ
ஆ,
அவன் அவன் இரு அவன் வந்து தமிழ்நாட்டு கர்நாடகால வந்து என் தமிழ் கொடி பறந்தானா உன் கன்னட கொடி பறக்கட்டும்.
ಎಲ್ಲ ಯಾರು
தமிழ் கன்னடத்துல வந்து தங்க தமிழ் பேர் இருந்தாலும் உன் கன்னட பேருக்கு வையு. எங்க பேர் இருக்க கூடாதுங்கிற, எங்க பேர் இருக்க கூடாதுங்கிற.
ಒಟ್ಟಲ್ಲಿ
ஆ ஆ ஆ ஆ
சரி,
ಭವಾನಿ ಭವಾನಿ ಭವಾನಿ.
ஆ ஆ ஆ நீ இங்க பாரு, நான் வந்து கன்னடருக்கு எதிரி இல்ல, ஆனா கன்னடக்காரன் எதிரி.
ನಾವ್ ಹೇಳೋದ್ ನೀವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಸ್ವಾಮಿ, ಗೊತ್ತಾದ್ರೆ ಇದು ನಮಗ್ ಗೊತ್ತಿಲ್ಲ.
காவேரி நீர் பிரச்சனை தமிழன் அடிச்சா நாங்க அடிச்சோமா? நான் என்ன சொல்றேன், இங்க பாரு, இங்க பாரு, நான் என்ன சொல்றேன் மாப்பிள, தமிழ்நாட்டு கொடி இருக்குல்ல, எங்க கொடி இருக்குல்ல, கன்னடால பறக்க முடியாது, கன்னடால பறக்க முடியாது மாப்பிள.
ಸರಿ ಸರ್.
எங்க இங்க பாரு, இங்க புடி, கன்னட கன்னட இங்க பாரு, கன்னட நாட்டுல தமிழ் பேர் இருந்தா இந்த கட்சிக்காரன் ஸ்ப்ரே அடிக்கிறான், கன்னட பேர் இழுத்து போடு, இழுத்து போடு மிதிக்கிறான், தமிழ் பேர் இழுத்து மிதிக்கிறான். நான் கன்னட கொடி தொட்டுனா, நான் தொட்டிருக்கிறேனா, கன்னட பேரெல்லாம் பண்ணிருக்கிறேனா? அப்ப எங்களுக்கு ஒரு நாய் உங்களுக்கு ஒரு நாயம்னா எப்படி சொல்லுங்க? எங்களுக்கு ஒரு நாய் உங்களுக்கு ஒரு நாயம்னா எப்படி?
ಅಂದ್ರೆ ಕೆಲಸ ಮಾಡಿ ಸರ್, ಯಾರಾದ್ರೂ ಗೊತ್ತಿರೋರಿದ್ರೆ ಹೇಳಿ, ನಾವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂತೀವಿ.
ஆ
ಅದು ನೀವು ಏನ್ ಹೇಳ್ತಾ ಇದ್ರೆ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಾಯ್ತಲ್ಲ.
ಇಲ್ಲ ಸರ್, ಆ ಥರ ಎಲ್ಲ ಯಾರು ಮಾಡಲ್ಲ ಸರ್.
நான் என்ன இல்ல மாப்பிள, நான் என்ன சொல்றேன்னா கன்னடனும் தமிழும் மாமா மட்டும்தான்.
ಹೌದು
நான் தப்பு சொல்லல. நீ உனக்கு இந்த உணர்வு இருக்குல்ல, இதே தமிழ்நாட்டு கொடி கன்னடத்துல கத்த வர முடியாது, வர முடியாது. ஏ அவரு அப்படியே அடி தமிழ் பேரு. அப்ப என்ன இது? என்ன இது?
ಸರ್, ಅಲ್ಲ ಯಾರು ಮಾಡಲ್ಲ ಸರ್.
என்ன சொல்லு, என்ன இது?
ಆ ಥರ ಯಾರೋ ಇರ್ತಾರ, ವಿವೇಕಿಗಳು
நாங்க எங்களுக்கு உணர்வு எனக்கு இருக்காதா?
ನಾವೆಲ್ಲ ವಿಲೇಜ್
யாரோ இல்ல, இந்த கட்சி கடிக்காரனா, இந்த கொடிக்காரனா மாப்பிள.
ನಾವ್ ಹೇಳ್ತೇವೆ ಕೇಳಿ ಸರ್, ಇಲ್ಲಿ ಕೇಳಿ ಸರ್.
நான் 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 என்ன சொல்றேன்?
ನಾವು ಹಳ್ಳಿ ಹುಡುಗರು, ಒಂದ್ ನಿಮಿಷ ನನ್ ಮಾತು ಕೇಳಿ, ಒಂದ್ ನಿಮಿಷ.
லைன் ஓடிட்டு இருக்குது லைன்.
ನಾವು ಹಳ್ಳಿ ಹುಡುಗರು ನೀವು ಗೋಡಿಹಳ್ಳಿ ಗೊತ್ತಲ್ವ ನಿಮ್ಗೆ?
ஆ
ನಿಯರ್ ಬೈ ಇಲ್ಲ ಹುಣಸಳ್ಳಿ.
ஆமா,
ನಾವೆಲ್ಲ ಅವ್ರ ತಮಿಳಿ ಅಂತ
கேன்சல் பண்ணுனா அவர் என்ன சொல்லணும் தலைவர்?
ನಾವ್ ಆ ಥರ ಭೇದ ಭಾವ ಎಲ್ಲ ಇಲ್ಲ, ಜೊತೆಲೇ ಇರೋದು. ಇದ್ರ ಬಗ್ಗೆ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಹೇಳೋದರ್ಥ
என்ன கேஷ் லைவ் ஓடுது, ஓடுது இரு.
ಆ ಥರ ಭೇದ ಭಾವ ಮಾಡೋ ಥರ ಎಲ್ಲ ಏನು
நான் வந்து தப்பு சொல்லல, நான் வந்து தப்பு சொல்லல, நான் வந்து தப்பு சொல்லல. நம்ம தமிழ்நாட்டு கொடி.
ಇರುತ್ತೆ ಇರುತ್ತೆ, ಅದು ನೀವು ಮಿಸ್ಟೇಕ್ ಮಾಡ್ಕೊಂಡಿರ್ತಾರೆ ಅಷ್ಟೇ, ಇರುತ್ತೆ.
ஹலோ.